Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா புதிர்கட்டங்கள் தான் பார்க்க போகிறோம். அதாவது புதிர்கட்டங்கள் உங்களுக்கு திரையில் காண்பிக்கப்பட்டிருக்கு, கொடுக்கப்பட்டிருக்கு. புதிர்களுக்கான குறிப்புகளை இங்கே நான் கொடுத்துட்றேன். விடைகளை நீங்கள் எங்கே அனுப்பலாம்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கீழேயே கமெண்ட் பாக்ஸ்னு ஒரு பாக்ஸ் இருக்கும் இல்லையா, அதில் எழுதி அனுப்புங்க. மறக்காமல் நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாக இருக்கும். இந்த வீடியோ கீழே பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் இருக்கும், அது பக்கத்தில் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும். பெல்லையும் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதையும் செட் பண்ணி கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் இது வந்து மொத்தம் 3 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து உங்களுக்கு குறிப்பெழுத்தாக கொடுக்கப்பட்டிருக்கு, தா அப்படிங்கிற எழுத்து. மேலும் ஒரு குறிப்பு சொல்கிறேன், அண்ணனுக்கு அடுத்து உள்ளவர். ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அண்ணன்னு சொல்கிறோம் இல்லையா, அண்ணனுக்கு அடுத்து இருப்பவர் யாருன்னு இந்நேரம் கண்டுபிடிச்சிருப்பீங்க. யாருன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் விட எழுதி அனுப்புங்க. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.